அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜபோக வாழ்க்கை கிடைக்க சூட்சமமான இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், நீங்கள் கோடீஸ்வரனாவது உறுதின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சூட்சமமான தீபம் என்ன, இந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும், இந்த தீபம் ஏற்றுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை என்ன அப்படின்னா, நல்லபடியா சந்தோஷமா நல்ல ஆடம்பரமா காரு வீடு பங்களான்னு வேலை செய்வதற்கு ஆட்கள் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு வசதியான ஒரு லக்ஸுரியான ஒரு லைஃப் வாழணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனா எல்லாராலையும் அந்த லக்ஸுரியான லைஃபை வாழ முடியுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. நம்ம தமிழ்நாட்டிலே காவாசி பேர் தான் அப்படி இருக்கிறாங்க, மீதி முக்கால்வாசி பேர் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்மளாலையும் நம்ம சுகபோகமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ ஆசைப்படுறேன், நான் அதற்கான முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறேன், ஆனாலும் என்னால் அதுல வெற்றி காண முடியவில்லை, எனக்கு ஒரு ராஜபோகமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சேரும். அப்பேற்பட்ட ஒரு சூட்சமமான ஒரு தீபத்தை தான் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடவுள் விஷ்ணுவின் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மிகவும் உன்னதமான ஒரு பூ தான் இந்த பூவு. இந்த பூவை வச்சு தான் நம்ம அந்த தீபத்தையே ஏற்ற போறோம். இந்த பூவை பயன்படுத்தி நாம் விளக்கு ஏற்றும் போது மகாவிஷ்ணு நம் வீட்டில் குடியேறுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. மகாவிஷ்ணு இருக்கக்கூடிய இடத்துல தான் மகாலட்சுமியும் இருப்பாள். அப்ப இருவரும் எந்த வீட்டில் சேர்ந்து இருக்கிறார்களோ அவர்கள் ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்தே தீருவீர்கள். அப்போ அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு பொருள் என்னம்மா, நாங்க இதுவரைக்கும் அதை பார்த்ததில்லையே அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைப்பீங்க. இந்த ஒரு பூ வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஆனா எல்லாருமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்க வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பணம் அப்படிங்கிறது பல மடங்கு பெருகும், செல்வம் சேர்ந்து கொண்டே போகும். நம்ம எல்லாருக்குமே ஒரு பணக்காரனாக ஒரு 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 அரண்மனையிலேயோ இல்ல வாங்க எது எது அப்படி இப்படி சொடக்கு போட்டா வேலைக்கு ஆட்கள் வரணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசைகள் வந்து இருக்கும். நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் இந்த ஜென்மத்தில் நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை. நம் வாழ்க்கையில் நல்லது நடப்பதும் கெட்டதும் நடப்பதும் நம்மையே சேரும். நாம நல்லது செஞ்சோம் அப்படின்னா நல்லது நடக்கும். நான் அதனாலதான் இந்த சனி பயிற்சி எப்ப கூட சொன்னேன், நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க, நீங்க நல்லதே செஞ்சிருந்தீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவான் வேணும்னே உங்களுக்கு கெடுதலை கொடுக்க மாட்டார். அவர் சனீஸ்வர பகவான் நியாயக்காரகர். அப்போ அவர் வந்து யாரு இவர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சொந்தக்காரங்க பந்தக்காரங்க அதெல்லாம் பார்க்க மாட்டார், நியாயமா நடந்துக்குவார். அதனாலதான் சனீஸ்வர பகவான் வந்துட்டு 7.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் வந்து அவங்க பிடிச்சிட்டாங்கன்னா அந்த 7.5 சனி அப்படிங்கிறது 7.5 வருடங்கள் முடிந்த பின்புதான் விடுவார். அப்போ உடனே எல்லாரும் ஐயோ நம்மளுக்கு கெட்டது நடக்க போகுது கெட்டது நடக்க போகுதுன்னு அடிச்சுக்காதீங்க. அதனாலதான் நான் சொல்றேன், எப்பவுமே நன்மையவே செய்யுங்கள், நன்மையவே பேசுங்கள், நன்மையே சிந்தியுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில மிக பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். காலையில தீபம் ஏத்த சொல்றீங்களேமா, எங்களால வேலைக்கெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலைகள்ல இருக்கிறோம், நீங்க இந்த வழிபாட்டையெல்லாம் முடிச்சுட்டு போறதுக்குள்ளார லேட் ஆயிடுமே அப்படின்னு யோசிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையா நீங்க இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யலாம். அப்பேற்பட்ட தீபம் என்ன அப்படின்னா குங்குமப்பூ. உங்க வீட்டுல சுவாமி படங்களை எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இதை தனியாக தான் ஏத்தணும். குத்து விளக்குல ஏத்தலாமா, காமாட்சி விளக்குல ஏத்தலாமா அப்படின்னு கேட்பீங்க. வேண்டாம். இது நம்ம செல்வ வளம் பெருகுவதற்காக தனியாக ஏற்றக்கூடிய தீபம். ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு மேல மண் அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி தாமரை தண்டு திரி போட்டு அதுக்கு அடுத்ததுதான் ரொம்ப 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 சூட்சமமான தீபம் குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூவை ஒரு 5 பூ இருந்தா கூட போதும். அந்த 5 பூவை அந்த அகல் விளக்குல போட்டு அந்த தீபத்தை ஏத்துங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல இந்த குங்குமப்பூ தீபம் யார் வீட்டில எல்லாம் ஏத்தி இருக்கிறீங்களோ அவங்க வீட்டில் படிப்படியாக செல்வ நிலை அப்படிங்கிறது உயரும். இது ஒரு 400 ரூபாய் 500 ரூபாய்க்கே இப்ப கிடைக்குது. கண்டிப்பா நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அம்மா நாங்களே காசு இல்லாம தான் கஷ்டப்படுறோம், இது என்ன நீங்க இன்னைக்கு 500 ரூபாய்க்கு வாங்கி நீங்க இந்த தீபத்தை ஏத்துங்கன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இது அவ்வளவு ஒர்த்ஃபுல்லானது தாங்க. ஒரு தடவை நீங்க ஒரு வாரம் 2 வாரம் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய ஆரம்பித்த பிறகே உங்க வாழ்க்கையில புதிய புதிய விஷயங்கள், காரியங்கள், சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்க ஆரம்பித்து விடும். என்னடா இது புதுசா இருக்குதே, நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சோம், ஆஹா நடக்குதே அப்படின்னு நீங்க சந்தோஷப்படுற அளவுக்கு உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தீபம் அப்படின்னா அது இந்த குங்குமப்பூ தீபம் தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி 108 பொருட்கள்ல வாசம் செய்யறாங்க. அதுல இந்த குங்கும பூவும் ஒன்று. கண்டிப்பா இந்த குங்கும பூவை கொஞ்சமா வாங்கி வச்சுக்கிட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல இந்த தீபத்தை ஏத்திக்கோங்க.
தாமரை தண்டு திரி பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்திலேயே உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே அதை பயன்படுத்திக்கோங்க. இப்ப வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், நாங்க என்னம்மா செய்வது அப்படின்னா உங்களுக்கு என்ன திரி கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கோங்க. மற்றதெல்லாம் அதே மாதிரியே நீங்க செஞ்சுக்கோங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வறுமைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தரித்திர நிலைகள் அனைத்தும் நீங்கி ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். இன்றைய காலகட்ட சூழ்நிலைகள்ல பணம் அப்படிங்கிறது பிரதான பொருளாக மாறிவிட்டது. இந்த பணம் இல்லை அப்படின்னா நம்மளை ஒரு நாய் கூட மதிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்களும் இந்த தீபத்தை ஏத்திருக்காங்க. நீங்க பரிகார தீபம் சொல்லியிருக்கிறீங்கம்மா, வீட்டுல ஏத்தணுமா கோவில்ல ஏத்தணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. வீட்டிலேயே ஏத்தலாம், எந்த தவறுமே கிடையாது. இந்த மருதாணி இலை தீபம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தீபம், அதே மாதிரி நெல்லிக்காய் தீபம், இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உகந்தது. இந்த தீபத்தை நீங்க தாராளமாக வீட்டில் ஏத்தி முருகப்பெருமானையும் நம்மளுடைய மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் நினைத்து கண்டிப்பா நீங்க இன்றைய நாள் கூட செய்யலாம். ஏன்னா இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மட்டும் செய்தாலே போதும். வாய்ப்பு இருக்குது, நாங்கள் கொஞ்சம் வசதியாதாம்மா இருக்கிறோம், தினந்தோறும் இந்த குங்குமப்பூ தீபம் நாங்கள் ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றுங்கள். படிப்படியாக உங்க வாழ்க்கை முன்னேறுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.